அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் பயன்பெறும் வகையில் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் பெரும்பாலான வீடுகளில் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் சமையல் எரிவாயு சிலிண்டர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கி வருகிறது. எரிவாயு விலைகள் நகரத்திற்கு ஏற்ப மாறுபடும். ஆனால் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக கேஸ் விலையை அதிகரித்து சாமானியர்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசுடன் சில மாநிலங்களும் கேஸ் சிலிண்டர் விலையை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் சிலிண்டர் வழங்கப்படும் என விளம்பரங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. விரைவில் எல்பிஜி தொடர்பான பெரிய அறிவிப்பு வெளியாகும் என தெரிகிறது. ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் கவரும் வகையில் எரிவாயு விலையை குறைக்க அரசு முயற்சித்து வருகிறது. தகுதியான ஏழை குடும்பங்களுக்கு குறைந்த விலையில் எல்பிஜி சிலிண்டர்களை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலையை மத்திய அரசு இருநூறு ரூபாய் குறைத்தது. அதன் பிறகு மேலும் நூறு ரூபாய் குறைக்கப்பட்டது. இந்நிலையில் ஏழை குடும்பங்களுக்கான மானிய தொகையை உயர்த்தி மத்திய அரசு முடிவெடுக்கப் போவதாக கூறப்படுகிறது. இந்த மானியம் முன்னூறு ரூபாய் இருக்கலாம் என்று தெரிகிறது. முன்னூறு ரூபாய் மானியம் வழங்கினால் மானிய விலை எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபாய் அறுநூத்தி அறுபதாக வருகிறது. இவ்வளவு பெரிய தள்ளுபடி வழங்கப்படுமா என்ற விவாதம் நடந்து வருகிறது. இந்த அளவுக்கு சலுகைகள் விஷயத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. மத்திய அரசு முன்னூறு ரூபாய் மானியம் அறிவித்தால் அது பாஜகவுக்கு தேர்தலில் பிளஸ்ஸாக இருக்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.